Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் உள்ள ரசிகர்கள் அவ்வளோ பேருக்கும் தெரியும் அஜித்குமார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிம்பம். அவர் வந்து யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் தன்னுடைய விடாமுயற்சினாலையும் தன்னுடைய தன்னம்பிக்கைனாலையும் தன்னுடைய தொடர் உழைப்பினாலையும் இன்றைக்கி இவ்வளோ பெரிய இடத்த அடைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் அவரை பற்றி எப்போவுமே பார்த்திங்கன்னா நிறைய எதிர்மறையான கருத்துக்கள் வந்து வலைத்தளங்களில் வளம் வந்துக்கிட்டே இருக்கும். அவரை பிடிக்காதவங்க இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய ரசிகர்கள் வந்து அதுக்கு கவுண்டர் கொடுக்குற மாதிரி நிறைய எதிர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித் ரசிகர்கள் உள்ளே வந்தால் வலைத்தளமே சும்மா அலறிடும் அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஃபேன் பேக்கப் வச்சிருக்கவங்க தான் நடிகர் அஜித்குமார். இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் அவர் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய உதவி செய்கிற குணம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கிற நேரத்தில் நடிகர் டெலிஃபோன் ராஜ் இருக்கிறார் பாருங்க. அவர் சமீபத்தில் அஜித்தை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தார். அவர்லாம் அதுக்கு தகுதியான ஆள் இல்லைங்க, அவர் ரொம்ப சுயநலவாதி அப்படி இப்படின்னு பேசியிருந்தார். டெலிஃபோன் ராஜ் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து வாலி படத்தில் வந்து முதல்ல எஸ் ஜே சூர்யாவுக்கு பைக் வாங்கி கொடுத்தாரு. படம் சூப்பர் ஹிட் ஆனதுக்கப்புறம் ஒரு கார் வாங்கி கொடுத்தாரு. அதோடு மட்டும் இல்லாமல் அவர் கூட இருந்த ஒரு மேக்கப் மேனுக்கு வந்து ஒரு பைக் வாங்கி கொடுத்தாரு. இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? ஒரு சுயநலம் தாங்க. அதாவது மேக்கப் மேனுக்கு பைக் வாங்கி கொடுத்தா தான் வந்து அவர் டயத்துக்கு வருவார் அப்படின்னு சொல்லி அந்த சுயநலத்துக்காகத்தான் ஷூட்டிங் சீக்கிரம் நடக்குங்கிற சுயநலத்துக்காகத்தான் அப்படி அஜித் அப்படி செஞ்சார். இவங்க எல்லாரும் தான் அவரோட பெருந்தன்மை நினச்சிட்டு இருக்காங்கிற மாதிரி டெலிஃபோன் ராஜ் சொல்ல, ஏங்க மிஸ்டர் டெலிஃபோன் ராஜ், அதாவது அவருக்கு எதுக்குங்க அவர் பைக் வாங்கி கொடுக்கணும்? ஷூட்டிங் இத்தனை நாள் நடக்குது அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் நடக்குது. அந்த ரெண்டு மாதத்துக்கு தேவையான பஸ் காசை கையில் கொடுத்துட்டு அவரோட செலவை சுருக்கிட்டு அஜித்குமார் வந்து வேலை வாங்கியிருக்கலாமா அவரை வச்சு? நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க? அதை விட்டு போட்டு எதுக்குங்க அவர் வந்து ஆயிரக்கணக்கில் ரூபா கொடுத்து ஒரு பைக் வாங்கி கொடுக்கணும்? அதாங்க பெருந்தன்மை. நீங்கள் உங்கள் கால்குலேஷன் தவறு மிஸ்டர் டெலிஃபோன் ராஜ் அப்படின்னு சொல்லி அஜித் ரசிகர்கள்லாம் வந்து டெலிஃபோன் ராஜை வந்து வசப்பாடிக்கிட்டு இருக்கிற மாதிரி சூழ்நிலை அவரே ஏற்படுத்திக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை நிலவுது. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப ரசிகர்களுக்கு வந்து மிகுந்த அதிர்ச்சி தர்ற மாதிரி ஒரு செய்தி வந்துச்சு. அதாவது அஜித்குமாருக்கு வந்து திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போய் அவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை நடந்ததா நிறைய விஷயங்கள் வெளியே வந்தது. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் அஜித்தோட மனைவி இருக்கிறாங்க பாருங்க, நடிகை ஷாலினி. அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஜித்குமார் வந்து அவங்களுடைய பையன் ஆத்விக் அஜித்குமாருக்கு வந்து ஷூ மாட்டி விடுற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு அது உங்கள் தலை சூப்பராக இருக்கிறாருப்பா, don't worry அப்படின்னு சொல்லி ரசிகர்களை திருப்திப்படுத்துறாங்க. இந்த நேரத்தில் இப்போ அவரோட மேனேஜர் சுரேஷ் சந்திரா இருக்கிறார் பாருங்க. அவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய வலைத்தள பக்கத்தில் வந்து அஜித்குமார் மறுபடியும் பைக் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான விஷயத்தை அவரோட வலைத்தளத்தில் ஒரு ஃபோட்டோ மூலமாக பகிர்ந்திருக்கிறாரு. அந்த அறுவை சிகிச்சைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஆள் ஃபிட் ஆகிட்டாருங்க, பழையபடி சுறுசுறுப்பாயிட்டாருங்க, நீங்கள் வேணா பாருங்க, ஒரு பைக் எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சாச்சுங்க, விடாமுயற்சி படம் ஷூட்டிங் வந்து அடுத்து சீக்கிரத்தில் ஆரம்பிக்குங்க. இப்படி எல்லாம் வந்து ரசிகர்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி தொடர்ச்சியாக அஜித்தை பற்றி காதில் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் சுரேஷ் சந்திரா இருக்கிறார் பாருங்க. அவர் பதிவிட்ட அந்த ஃபோட்டோ இருக்குது பாருங்க. அப்படியே ஒரு இடத்துல உட்காந்து அஜித் அப்படியே காலை தூக்கி ஒரு டேபிள் மேலே போட்டுட்டு அப்படியே அசால்ட்டாக அப்படியே ரிலாக்ஸ்டாக அப்படி சிரிக்கிற மாதிரி, அவர் சிரிச்சா கேட்க வேக்க வேணும் எப்படி இருக்கும். அப்படி இருக்கிற அந்த ஒரு ஃபோட்டோவை வெளியிட்ட உடனே அவங்க ரசிகர்கள் எல்லாத்துக்கும் ஆக்கா நாங்கள் எல்லாரும் ரெடி தல, சீக்கிரம் உங்களை பார்க்க போகிறோம், அந்த தீபாவளிக்கு பார்ப்போமான்னு தெரியாது, ஆனால் பொங்கலுக்கு நிச்சயம் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய குட் பேட் அக்லி படத்துடைய அறிவிப்பு வெளியே வந்து எங்களை உற்சாகப்படுத்திருச்சு. நீங்களும் அதே மாதிரி இப்போ உங்களோட ஃபோட்டோவை பார்த்து எங்களை உற்சாகப்படுத்திட்டீங்க. ரொம்ப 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 சந்தோஷம் தல ஏ கே அப்படின்னு சொல்லி இப்போ வலைத்தளத்தில் வந்து வைரலாகிட்டு இருக்கிற அந்த போஸ்டரை அந்த ஃபோட்டோவை பார்த்து கமெண்ட்ஸு சும்மா கண்ணா பின்னான்னு அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களாம். அவரோட விடாமுயற்சி படம் சீக்கிரம் வெளியில் வந்து ரசிகர்களை இன்னும் உற்சாகப்படுத்தும் அப்படிங்கிறத நாமும் நம்புவோம்.